அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். பௌத்த மயமாக்கலுக்கு உதவும் இந்தியாவின் பாஜக. பொது வேட்பாளராகும் தகுதி எனக்கு உள்ளது, அனந்தி சசிதரன் தெரிவிப்பு. மோடியின் இலங்கை வருகை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். கிளிநொச்சியில் துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. செஞ்சோலை காணியை உரிமையாளர்களுக்கு வழங்குவதில் சிக்கல். இந்தியாவின் பாரதிய ஜனதா கட்சி இலங்கையின் தமிழர் பகுதிகளில் சிவசேனை அமைப்பின் ஒத்துழைப்புடன் சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கு உதவிகளை வழங்கி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பாஜக இலங்கையின் தமிழர் பகுதிகளில் சிவசேனை அமைப்பின் ஒத்துழைப்புடன் சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கு உதவிகளை வழங்கி வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கஜேந்திரன் குறிப்பிடுகின்றார். இலங்கையில் சிங்கள பௌத்த மயமாக்கல் இடம்பெற்று வருகின்ற பொழுது இந்தியாவின் இந்த பாஜகவின் விரிவாக்கமாக இருக்கின்ற சிவசேனையின் இலங்கை முகவர்கள் தமிழர்களின் நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்படுகின்ற பௌத்த விகாரிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவி காலத்தில் இலங்கைக்கு எவ்வாறான நிலைமை காணப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கஜேந்திரனிடம் பிபிசி தமிழ் கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை தீவில் சிங்கள பௌத்த விரிவாக்கத்திற்கு எந்தவித இடையூறும் இல்லை. இந்தியா சிங்கள பௌத்த விரிவாக்கத்திற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும். சிங்கள பௌத்த விரிவாக்கத்திற்கு சீனாவிடம் செல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை என்ற நம்பிக்கையை உருவாக்கி இலங்கையை தமது நட்பு சக்தியாக மாற்றுகின்ற செயற்பாடுகள் மாத்திரமே இடம்பெறுகிறது என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் இந்தியா தமிழ் தேசத்தை அங்கீகரித்து தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் வகையில் சமஷ்டி அரசியலமைப்பை இலங்கையில் கொண்டு வர வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதற்காக இந்தியா எமது நட்பு சக்தியாக இருக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கஜேந்திரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பாக பெண் வேட்பாளராக களமிறங்குவதற்கான தகுதி தனக்கு உள்ளதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சிவில் அமைப்புகள் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பெண் வேட்பாளரை களமிறக்குவதற்கே முனைப்பு காட்டுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் அளவில் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று அதிபரின் ஆலோசகரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: இந்திய பிரதமரின் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக அதிபர் ரணில் விக்ரமசிங்க இந்தியா சென்றிருந்தார். இந்நிலையில் இந்திய பிரதமர் விரைவில் இலங்கை வரவுள்ளார். திகதி விவரம் இன்னும் உறுதியாகவில்லை. ஆகஸ்ட் மாதம் அளவில் அவர் வருவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனைய அயல் நாடுகளை விடவும் இலங்கை தொடர்பில் இந்தியா கூடுதல் கரிசனையை கொண்டுள்ளது. ரணிலுக்கு வழங்கப்பட்ட பிரமாண்ட வரவேற்பும் மோடியின் அணுகுமுறையும் இதற்கு சான்றாகும். இலங்கையின் அடுத்த அதிபர் ரணில் விக்ரமசிங்க தான் என்பது இந்திய பிரதமர் மோடிக்கு தெரிந்துள்ளது என்றார். கிளிநொச்சியில் நாட்டு துப்பாக்கியுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் கிளிநொச்சி வட்டக்கச்சி கச்சான் வீதி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் பொதுமக்கள் வழங்கிய தகவலை அடுத்து காவல்துறை அதிகாரி கே பி சாணக்கு, காவல்துறை உத்தியோகத்தர்களான சமன், கவிதன், குமாரஸ்ரீ உள்ளிட்ட குழுவினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது நாட்டு துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த நபரையும் சான்று பொருளையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். செஞ்சோலை மற்றும் அறிவுச்சோலைக்கு சொந்தமான காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிப்பதில் சிக்கல் நிலை காணப்பட்டிருந்த நிலையில் இன்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. கடற்தொழில் அமைச்சர் டாக்டர் சிவானந்தா தலைமையில் கிளிநொச்சியில் இடம்பெற்ற விசேட மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலேயே இவ்வாறு கலந்துரையாடப்பட்டிருந்தது. குறிப்பாக விடுதலை புலிகளிடமிருந்து காணிகள் உரிமையாளர்களுக்கு கடந்த காலத்தில் வழங்கப்பட்டிருந்தன. முறைக்கான உறுதி பத்திரங்கள் உள்ள உரிமையாளர்களுக்கு மீண்டும் அதனை வழங்கியிருந்ததாக கரைச்சி பிரதேச செயலாளர் டி முகுந்தன் தெரிவித்துள்ளார். செஞ்சோலையில் உள்ள பிள்ளைகளின் நலன்கள் தொடர்பாகவும் இதன் போது கலந்துரையாடப்பட்டிருந்தது. செஞ்சோலை காணிகளை உரிமையாளரிடம் கையளிப்பது சமூகம் சார்ந்த பிரச்சனையா என தெரிவிக்கப்பட்ட போது அது உரிமை சார்ந்த விடயம் என சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. மலையாளபுரம் பகுதியில் செஞ்சோலை வளாகத்தில் உறவுகளை இழந்த பிள்ளைகள் தற்போது கொட்டகை அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பாகவும் அதீத கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. செஞ்சோலை காணி விடுதலை புலிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டிருந்ததாகவும் ஆனால் அதற்குள் மலசலகூடம் அமைப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளதாக கரைச்சி பிரதேச செயலாளர் டி முகுந்தன் குறிப்பிட்டார். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.